24 crafts அதோட இப்போது சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி குழம்பு கொஞ்சம் சீக்கிரம் செய்கிறது எப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான சிக்கனு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், மசாலா அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, எண்ணெய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இருக்குது, இஞ்சி பூண்டு இருக்குது, கரம் மசாலா இருக்குது, தனியாத்தூள் இருக்குது. இதெல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வச்சு நம்ம எப்படி பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். இப்போ நேராக அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றலாம். வாங்க, கடாயை வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றுங்க மேடம். எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போது எண்ணெய் கொஞ்சம் காயுது. இரு, எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. இப்போ போடலாம். அந்த பட்டை, லவங்கம், சோம்பு அந்த எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ வெங்காயம், இந்த சிக்கன் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை போட்டுட்டு லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி அந்த உட்டன் ஸ்பூன் யூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லது. வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் இப்போ வதக்கி விடணும் நம்ம. இப்போ வதங்குது, ஒரு கொஞ்சம் வதங்கினுக்கு கொஞ்சம் நல்லா கலக்குறாங்க. இன்னும் கலக்கி கலக்கி விட்டோம்னாக்கா கடாய் வந்து அயன் கடாய். இதில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்ற பொருளும் நல்லாயிருக்கும். நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ பச்சை மிளகா, தக்காளி போட்டு இது கூட வந்து மஞ்சள் தூள். இது என்னென்னா சீக்கிரம் தக்காளி வதங்கிடும், அதுக்காக போடுறது. இப்போது கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டோம்னாக்கா இதை மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அப்போ நடுவில் கூட நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கலாம். சரி, கொஞ்சம் வேகட்டும், வதங்கட்டும். நல்லா வதக்கணும். இப்போ வதங்குது நினைக்கிறேன். நல்லா சுற்றி இது பண்ணி விடுங்க.
அதிகபட்சம் 15 நிமிஷத்தில் அந்த குழம்பு செஞ்சிடலாம். நம்ம கரெக்டாக எல்லாமே ரெடியாக இருந்துச்சுன்னா 15 மினிட்ஸில் குழம்பு செஞ்சிடலாம்.
இஞ்சி பூண்டு.
இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். இது எல்லாமே பேஸ்ட் ஆகணும் நல்லா. இஞ்சி பூண்டுலாம் போட்டுட்டு இந்த பேஸ்ட் ஆகட்டும். இது நல்லா எல்லாமே ஒன்றா சேரணும்
ரோஸ்ட்டு.
ரோஸ்ட்டாக. இதில் அந்த பச்சை வாசனைலாம் போகணும். போயிடுச்ச பிறகு நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்க்குறோம் இதில். நம்ம ஃபஸ்ட்டு மசாலா சேர்த்துடலாம், மிளகாத்தூள்லாம். ஆனால் இப்போ சிக்கனை சேர்த்தோம்னா அது ஆயிலில் வேகும். நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்துட்டா அது கொஞ்சம் கறி கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம்.
கொஞ்சம் ஆஃப் பண்ணலாம், கொஞ்சம் ஆஃப் பண்ணலாம்.
சிக்கனை போட்டுட்டு நல்லா கிண்டணும். இந்த மசாலா ஃபுல்லாக ஏறணும். அதில் இந்த கடாய்க்கு வேணால் இந்த புடி மாதிரி வேணால் பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் சிக்கன் லைட்டாக பாயில் ஆகும். அது ஆகட்டும் நல்லா. அது ஆன பிறகு இது கொஞ்சம் பண்ணி விடுவோம் நல்லா. இந்த மசாலா ஃபுல்லாக சிக்கனில் இறங்கும். இப்போ இது நம்ம நல்லா கலரி விட்டுடலாம். கலரி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணியில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு போட்டுடலாம். இது தேவைப்படுறவங்க போடலாம். ஆனால் கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு நல்லாயிருக்கும், மார்னிங் டிஃபன் நல்லாயிருக்கும், சப்பாத்தி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா டிஷ்க்குமே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விடுவோம்.
சொல்ற நீ இப்போ என்கிட்ட பேசுற மாதிரி பேசு.
இப்போ வந்து சிக்கன் நல்லா இதுவாக இருக்குது.
குழம்பு மிளகாத்தூள்.
இப்போ வந்து மிளகாத்தூள் போடுறோம். குழம்பு மிளகாத்தூள். இது வந்து எல்லாம் போட்டு அரைச்சிருப்பாங்க இதில். இது வந்து வீட்டில் செய்கிற மிளகாத்தூள். இது இதில் வந்து 2 ஸ்பூன் அந்த மிளகாத்தூள் போட்டுக்கணும்.
2 ஸ்பூன்.
அதுக்கப்புறமா பெப்பர் 2 ஸ்பூன்.
பெப்பர் 2 ஸ்பூன்.
இது வெறும் பெப்பரை அரைச்சது. இதெல்லாம் நம்ம வீட்லேயே ப்ரிப்பரேஷன் பண்ணி நல்லாயிருக்கும் கடையில் வாங்குறத விட.
ஜீரா.
இது ஜீரா பவுட்ரு, இது ஒரு 2 ஸ்பூன். எல்லாமே சின்ன சின்ன கரண்டி தான், 2 ஸ்பூன் போட சொல்லியிருக்கேன். இதை போட்டுட்டு அழகாக பிடிச்சின்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏன்னா இதில் நம்ம தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது இப்போது. ஏன்னா எல்லாமே ஆயிலே வேகணும். நம்ம எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கோம், அந்த எண்ணெயை பிரியும் நல்லா.
இது பேச்சுலர் செய்யலாம், வீட்டில் இருக்கிறவங்க செய்யலாம். இதை பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, சமையல் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி எடுத்தாச்சு. சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
வாசனை நல்லா.
வாசனை சூப்பராக வரும் ஊற்றும்போது. என்னடா தண்ணியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் மசாலாலாம் சேர்ந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா குழம்பு சூப்பராக இருக்கும். இதை மூடிட்டு ஒரு 3 மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும். மூடி போட்டுடணும். சுவையான குழம்பு ரெடியாக இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அப்படியே கொஞ்சம் கிரேவியாக வரணும். அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேரணும். அந்த கிரேவி இது டிஃபனுக்கு ஓகேவாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி குழம்பா இருந்தாக்கா இது அப்படியே கொஞ்சம் கிரேவி மாதிரி வரணும். நம்மளுக்கு வர வரலாம் ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம். இந்த ஸ்டேஜில் கூட நல்லா இருக்கா பார்ப்போம். இதில் உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு பார்க்கணும் முதல்ல. அது வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆ, சூப்பர் வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு நம்ம சாப்பாடு போட்டு குழம்பா ஊற்றி சாப்பிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் தொக்கு மேல.
சுவை, மனம், ருசி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கிண்டுங்க. இந்த ஸ்டேஜே ஓகே தான். இந்த ஸ்டேஜில் இது பண்ணிக்கலாம். இதை செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கமெண்ட் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லபடியா ஓகேங்களா? கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணுங்கள் மறக்காமல் 24 கிராஃப்டை. ஓகேங்களா?